நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான இலவசமான தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சாக்லேட் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இந்த நிறுவனத்தில இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் தெளிவாக குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இதற்கான சம்பளம் எப்படி இருக்க போது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 14,000த்திலிருந்து 16,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. பேருந்து வசதிகள பொறுத்தவரைக்கும் தாம்பரம், கிண்டி, படப்பை, ஒரகடம், காஞ்சிபுரம், உத்திரமேரூர், சோத்துப்பாக்கம், செங்கல்பட், எஸ்பி கோயில் போன்ற இடங்கள்ல இருந்து இந்த நிறுவனத்துக்கு வந்துட்டு போவதற்கான பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்துல 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. வேலையிடம் எங்க இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில urapakkam தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் தெரிந்து கொண்டு எப்படி இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க குடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருக்குன்ற பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you friends.